நேற்று லேட் நைட் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணதால் லேட்டாக தான் காலைல எந்திரிச்சேன்.
ஓகே.
ஆமாம், ஒவ்வொரு எபிசோடுக்கு முன்னாடியும் நிறைய ரிசர்ச் அண்ட் எஃபோர்ட் போடுறேன். ஆமாம்.
ஓகே.
ஆ, நிறைய படித்து நோட்ஸ் எடுத்து தரவா டீப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
டஃப்பான வேலையில.
ஆ, ரெடி.
ரெடி.
இது வரைக்கும் யாருமே யோசிச்சு பார்க்காத ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட கேட்குறேன். மக்கள் ஒரே ஒரு பிளான்ல இன்வெஸ்ட் செய்யறதில்ல. அவங்க பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், டிபிஸ், ஸ்டாக்ஸ், என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் செய்கிறாங்க. இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது எந்த அளவுக்கு கஷ்டம்? யாருமே இதை யோசிச்சதில்லைன்னு நினைக்கிறேன். அதை ஏன் மேடம்?
யார் அப்படி சொன்னது?
என்ன சொல்றீங்க?
யாருமே இத பத்தி யோசிக்கலன்னு சொன்னீங்களே, அப்படின்னு யார் சொன்னது?
ம், அப்படிதான் தோணுது.
உங்களுக்கு தெரியலன்னா சொல்யூஷனே இல்லைன்னு அர்த்தம் இல்ல. நீங்க பாதாம் சாப்பிடணும்.
பாதாம்?
பாதாம். ஹா, excuse me.
Yes ma'am.
Mutual funds, demat, NPS மாதிரி உங்க இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஆன்லைன்ல பார்க்க முடியுமா சொல்லுங்க?
ஆ,
எங்க?
இ கேஸ்ல.
Thank you so much. அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
இ
eCAS, electronic consolidated account statement.
eCAS அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம ஆடியன்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம்.
நம்மளோட வியூவர் ஆத்மநிர்பர் இன்வெஸ்டர் ஆகிட்டாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்க சொல்லுங்க.
அதாவது எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸுமே, அது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஸ்டாக்ஸ், என்பிஎஸ் இல்லை வேறு ஏதாவது டிபி, டெபாசிட்ரி, ஏஎம்சி, சிஆர்ஏ அப்படி. ஸோ எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒரே இடத்துல, அதாவது இ கேஸில் பார்க்கலாம்.
அதோட பெனிஃபிட் என்ன?
இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய ட்ரேட்ஸ், கார்ப்பரேட் ஆப்ஷன்ஸ், அப்புறம் பர்சனல் டீடைல்ஸ் போன்றவற்றை ரெகுலராக ஆன்லைனில் செக் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கலாம்.
அதுவும் 23 மொழிகள்ல.
23?
நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்க கூடாது. சீக்கிரமா தூங்குங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, டெய்லி ஃபிளேவர்ட் லெஸி குடிங்க. உங்களோட eCAS ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ண மறக்காதீங்க. சரியா?